அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ ராமநவமி நேற்று, அதாவது ஏப்ரல் பதினேழாம் தேதி அயோத்தி ராமர் கோவிலில் நடந்திருக்குங்க. இந்த இதில் ஒரு மிக பெரும் அதிசயம் நடந்திருக்கு. அதாவது சூரியனுடைய ஒளி கற்றைகள் திலகம் போல ராமருடைய நெற்றியில் பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ காட்சி இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது ராமர் கோவிலில் சூரியனுடைய ஒளி கற்றைகள் திலகம் போல இட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேரடியாக ஸ்ரீராமர் உருவச்சிலையின் நெற்றியில இந்த சூரிய ஒளி பட்டிருக்கு. இது பக்தர்களை ரொம்பவே பரவசப்படுத்து. சூரிய ஒளி ப திலகம் போல பட்ட காட்சியை பார்த்து பக்தர்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்பி வழிபட்டிருக்காங்க. இந்த கோஷம் விண்ணை பிளக்கும் அளவிற்கு ரொம்பவே ஒரு பரவசத்தோடு பக்தர்கள் வழிபட்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ராமநவமி அப்படின்னு பார்க்கும்போது அயோத்தி ராமர் கோவிலில் சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் இப்படி திலகம் போல இட்டது அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதிசயமானதாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஸ்ரீராமருடைய உருவ சிலையின் நெற்றியில பட்டது பக்தர்கள் பரவசத்தை ஏற்படுத்தியிருக்கு.
பவன் நம்பூதிரி அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னால வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமாக எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அயோத்தியில் ராமர் கோவிலில் கும்பாபிஷேக விழா கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதன் பிறகு இந்த விழா நிறைவடைந்த மறுநாள் முதல் மக்கள் இங்கு வந்து தரிசனம் செய்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டு வருது. இதையடுத்து வெளி மாநிலங்களில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த பாலராமரை தரிசனம் செய்துட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் ராம நவமி வந்திருக்கு. அதாவது இந்த ராம நவமியானது இவருக்காகவே வழிபடக்கூடிய முக்கியமான விசேஷ நாள். இந்த நாளில் இந்த திருநாள் அன்று ஏப்ரல் பதினேழாம் தேதி அயோத்தி ராமர் கோவிலில் சரியாக மதியம் பனிரெண்டு பதினாறு மணிக்கு கருவறையில் இருக்கக்கூடிய ராமர் சிலையின் நெற்றியில சூரிய ஒளி படக்கூடிய அரிய நிகழ்வு நடந்துட்டு இருக்கு.
சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் திலகம் போல இட்டது போல நேரடியாக ஸ்ரீராமருடைய உருவ சிலை மீது பட்டிருக்கு. இது பக்தர்களை பரவசப்படுத்தியிருக்கு. இந்த ஒளிக்கற்றையானது இந்த நிகழ்வு தொடர்ந்து ஐந்து நிமிடங்கள் நீடித்திருக்கிறது. மூன்றரை நிமிடத்திற்கு மேலாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரிய நிகழ்வுக்கான ஏராளமான பக்தர்கள் ராமர் கோவிலில் கூடியிருந்தாங்க. அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டு ராமர் மீதான தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. சூரிய ஒளி ராமனுடைய நெற்றியில நேரடியாக விழும் அளவிற்கு நேர்த்தியாக இந்த ராமருடைய கோவில் கட்டப்பட்டிருக்கு. சூரிய ஒளி ராமருடைய நெற்றியில் விழும்படியாக வடிவமைத்து இப்படியாக ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம்தான். இருந்தாலும் குறிப்பிட்டு நம்ம தமிழகத்தில் இது போன்று சூரிய ஒளியானது கருவறையில் இருக்கக்கூடிய அந்த கடவுளின் மீது விழுகக்கூடியது நிறைய இடங்கள்ல நிறைய கோவில்களில் இருக்குது. அதாவது நம்ம தமிழகத்தில் பழமை வாய்ந்த கோவில்களில் குறிப்பாக பழமை வாய்ந்த சிவன் கோவில்களில் ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குறிப்பிட்ட சில நிமிடங்கள் மட்டும் சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி வந்து விழக்கூடிய காட்சி நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது அந்த சூரிய பகவானே வந்து சிவபெருமானை வழிபடுகிறார் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு அந்த சூரிய ஒளி கற்றையானது சிவலிங்கத்தின் மீது பட்டு வழிபட்டுட்டு போகக்கூடிய காட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய இடங்கள்ல நம்ம தமிழகத்திலேயே இருக்குது. இது போன்ற காட்சியை நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ராமபிரான் பிடிக்கும் அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தை கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்கும் அப்படின்னும் எழுதுங்க. அது நிச்சயமாக நம்ம எல்லோருக்குமே இந்த கடவுளினுடைய அருள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பிட்டு ஆண்டுதோறுமே ராம நவமி தினத்தில் அயோ அயோத்தி ராமர் கோவிலில் பால ராமர் சிலையின் நெற்றியில சூரிய ஒளி விழும் வண்ணமாக கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதிநவீன அறிவியல் நிபுணத்துவத்தோடு பயன்படுத்தி ஐந்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர் சூரிய ஒளி கற்றை பாலராமருடைய சிலையின் நெற்றியில விழும் வண்ணமாக கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது ரொம்பவே குறிப்பிட்டதாக சொல்லலாம். இந்த நிகழ்வை அடைய கோவிலில் ஒரு சிறப்பு கருவி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதற்காக பத்து விஞ்ஞானிகள் அடங்கிய குழுவில் குழுவில் கொண்ட கோவிலில் இவர்கள் பார்வையிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது சரியாக பன்னிரெண்டு பதினாறு மணிக்கு இந்த சூரிய ஒளி விழும் நிகழ்வானது மூன்று முதல் மூன்றரை நிமிடங்கள் வரை நீடித்திருக்கு. சூரிய ஒளியானது சிலையின் நெற்றியில் சரியாக விழுகிறதா என்பதை கண்காணிக்க விஞ்ஞானிகள் குழு கோவிலில் குழுமி இருந்தாங்க என்று கூட சொல்லலாம்.
கண்ணாடிகள், லென்ஸுகள் உதவியோடு இந்த கருவி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு சூரிய திலக பொறியியல் முறை அப்படின்னு ஒரு பெயரும் வைத்திருக்காங்க. இது குறித்து நிறைய விஞ்ஞானிகள் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருவி ஆப்டோ மெக்கானிக்கல் வகையை சார்ந்தது. இந்த ஆப்டோ மெக்கானிக்கல் அமைப்பானது நான்கு கண்ணாடிகள் மற்றும் நான்கு லென்ஸுகளை கொண்டிருக்கும். திரும்பும் வகையில் சாய்வு முறையில் இந்த கருவி அமைத்திருக்காங்க. மேலும் இந்த கண்ணாடிகள், லென்ஸ்கள் குழாய் அமைப்புகளுக்குள்ள பொருத்தப்பட்டிருக்கு. இந்த கருவியானது கோவிலின் மேல் தளத்தில் பொருத்தப்பட்டு சூரிய ஒளியை பெற்று கண்ணாடி லென்ஸ்கள் மூலமாக கீழ்த்தளத்தின் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய பாலராமர் சிலையின் நெற்றியில விழுமாறு திருப்பி அனுப்பப்படுது. மேல் தளத்தில் உள்ள கருவியின் மேல் பகுதியானது சூரிய ஒளியினுடைய வெப்பம் அலையை தாக்கக்கூடிய வண்ணமாக அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் அதிகப்படியான வெப்பத்தை குறைத்து சிலையினுடைய நெற்றியில் விழும்படி இந்த கருவி செய்யப்பட்டிருக்கு. இவ்வாறு நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் செய்யப்பட்டிருக்கு. இப்படி ராமர் கோவிலில் ஒரு அற்புதமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ராமர் கோவிலுக்கு நீங்கள் சென்றிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்திலேயே இது போல் நிறைய ராமர் கோவில்கள், பழமை வாய்ந்த கோவில்கள் இருக்குது. அங்கே நீங்கள் சென்றிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த கடந்த அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டு ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட போது ஏராளமான பக்தர்களும் ஏராளமான முன்னணியில் இருக்கக்கூடிய பிரபலங்களும் நிறைய பேர் வந்து கலந்து கொண்டாங்க. அதோடு இந்த கருவறை அப்படின்னு பார்க்கும்போது கோவிலினுடைய கருவறையில் ஐம்பத்தி ஒரு அங்குல குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வானது அனைத்து விதமான ஏற்பாடுகளோடு பிரம்மாண்டமான முறையில் நடந்து முடிந்தது. கோவிலை சுற்றி இன்னைக்கும் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு தான் இருக்கு. இதுவரைக்கும் இப்படி குழந்தை ராமரை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்படி ஒரு அரிய நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அரிய நிகழ்வை பற்றி சொல்லும்போது விழாவினுடைய ஒன்பதாவது நாள் இந்த விழாவை சூரிய அபிஷேக மகா உற்சவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பனிரெண்டு பதினாறு மணிக்கு கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய குழந்தை ராமருடைய சிலையில் நெற்றியில் சூரியனுடைய கதிர்கள் விழும் அபூர்வ நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இது வந்து அனைவரும் கண்டு ரசித்திருக்காங்க. க அந்த நேரில் சென்று வழிபட முடியாதவங்க இப்படி சமூக வலைதளங்களில் ராமருடைய நெற்றியில் பட்ட இந்த ஒளியானது மிக பெரும் அற்புதமானது என்று சொல்லி அவர்கள் வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை காண்பதே பெரும் பாக்கியம் என்று நிறைய பக்தர்கள் சொல்லியும் நாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
குறிப்பிட்டு சுமார் ஐந்து நிமிடங்கள் இந்த ஒளி நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போல் ஐந்து நிமிடங்கள் இந்த ஒளியானது நெ ராமருடைய நெற்றியில் இருந்திருக்கு. இதை காண ஏராளமான பக்தர்கள் வருகை தருவாங்க என எதிர்பார்க்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இதனால் பக்தர்கள் காணும் வகையில் நூற்றிற்கும் மேற்பட்ட எல்இடி திரையில் காட்டுவதற்கான வசதிகளும் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். குறிப்பிட்டு உள்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பயணிகளும் கூட, வெளிநாட்டு பக்தர்களும் கூட நிறைய பேர் இந்த ராமரை கண்டு வழிபட்டிருக்காங்க என்று தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ராமருடைய சிலையில் இப்படி சூரிய ஒளி விழுந்தது நாம் நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.